தெரியுதுங்க.
பிங்க் கலரில் தெரியறனா?
ஆமாம்.
கண்ணு கோளாறா இல்லை உன் கண்ணில் இருக்க கண்ணாடி கோளாறா?
தெரியலையே, இப்போ நல்லா தான் தெரியுதுங்க.
அப்போ எது கோளாறுன்னு நீயே பார்த்துக்க.
கண்ணாடி தான் கலரு.
எனக்கு என்னமோ உன் கண்ணு தான் கோளாறுங்கிற மாதிரி தெரியுது.
இல்லைம்மா.
ம்.
என் மேலே எதனா கை வச்சுங்க.
ம்.
அரஞ்சா போடுவேன் சொல்லிட்டேன்.
ம். உன் பல்ல காமிச்ச எல்லாரும் ஓடியே போயிடுவாங்க.
இந்த பாரு, அவ்வளோதான். எவனா லைக் பண்ணலன்னா ஒழுங்கா லைக் எல்லாம் போட்டுருங்க.
பிள்ளைன்னு சொன்னீங்கன்னா ஒரு தரம் போட மாட்டாங்க. எல்லாரும் என் வீடியோக்கு லைக் பண்ணுங்க அப்படி சொன்னீங்கன்னா தான், பாசமாக சொன்னால் தான் செய்வாங்க. இப்படி கோவமாக சொன்னால் செய்ய மாட்டாங்க.
எல்லாரும் என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க சொல்லிட்டேன்.
ம்.
இல்லை, என் கண்ணாடி தான் உங்களுக்கு குரல.
ம்.
பாய்.
கையை கீழே போடு, அப்படியே உட்காரு. போதும், உன்னோட ஆக்ஷன் எல்லாம் போதும். என்ன சைக்கிள் ஓட்ட ஆடாமல் வீட்டில் உக்காந்துருக்க?
அது
நாளைக்கு என்ன எக்ஸாமு?
நாளைக்கு எக்ஸாம் இல்லை.
எக்ஸாம் இல்லையா?
ஆமாம்.
ஏன்?
புதன்கிழமை தான். 2 நாள் ரிவிஷனு.
ரிவிஷன் ஒழுங்காக பண்ணணும்.
நான் பண்ணுறேன்.
இதான் நீ ரிவிஷன் பண்ணுறது, டிவி பார்த்துட்ருக்க.
ஜாமா நான் ஏன் டிவி பார்க்குறேன்? ஸ்கூலில் தான் ரிவிஷன் தருவாங்க.
அதனால் வீட்டில் படிக்க மாட்டியா?
வீட்லேயும் எல்லாம் நேற்றே முடிச்சிட்டேன்.
ம்.
இன்னைக்கு லீவுனால ஜாலியாக இருக்கேனா.
ம்.
என்னம்மா, எனக்கு கொஞ்சம் முடி எடுக்கட்ட சைடில்.
வேணாம் வேணாம். அப்பா இனிமேல் மலைக்கு போயிட்டு வர வரைக்கும் எடுக்கக்கூடாது.
ஐயோ.
அப்பா மலைக்கு போயிட்டு வந்தால் தான் நீ கவிஸு அப்பா 3 பேர் மொட்டை அடிக்கணும்.
நான் மொட்டையெல்லாம் அடிக்கல.
அடிக்கணும்.
நான் மொட்டையெல்லாம் அடிக்கலம்மா. நான் முடி என்ன வெட்டிக்கிறேன்.
ஏன்? அப்புறம் 2 பேரும் எப்படி மொட்டை அடிப்பாங்க, அப்பாவும் தம்பியும்?
ஒருத்தர் என்ன மொட்டை அடிச்சுக்கிட்டோம். கை
சமயபுரத்தில் அடிச்சுக்குங்க 3 பேரும்.
அம்மா, ஏற்கனவே நான் மொட்டை போட்டு தான் முடி வளர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன்.
ம்.
ஷாம்பு அதையும் போட்டு.
ஷாம்பு போட்டால் முடி வளரும்னு உனக்கு யார் சொன்னா? உன்னோட பிரெயினில் என்ன இருக்குது? சோப் போட்டாலாம் முடி வளராது. நல்லா ஹெல்த்தானது சாப்பிட்டினா தான் முடி வளரும்.
இந்த கருவேப்பிலை சாப்பிட்டு தானே முடிய வளரவே வச்சேன்.
அன்னைக்கு செஞ்சப்போ கருவேப்பிலை குழம்பு சாப்பிட்டில, அது மாதிரி டெய்லி சாப்பிட்டா தான் முடி வளரும்.
சரி, என்னைக்காச்சும் கருவேப்பிலை மொட்டை அடிச்சு.